இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அடுத்த மிகப்பெரிய தோல்வி, புஸ்வானமாக்கப்பட்ட நெட்டன்யாஹூ. மோதிக்கொள்ளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அரசியல் தலைமைகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பயங்கரவாத இராணுவ தலைமைகளும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மறுவாழ்வு சிகிச்சை பிரிவிலே ஊனமுற்ற சிப்பாய்களுடைய எண்ணிக்கையினை உத்தியோகபூர்வமாக வெளியிட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள். gaza முழுவதும் துண்டு பிரசுரங்களை வீசி யஹ்யா சின்வரை தேடி வரும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம். ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலின் புதிய பிரதமராக மாறிய ஹசன் நஸ்ருல்லா அவர்கள். தொடர்ச்சியாக தற்கொலை செய்து கொள்ளும் படுகாயமடைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள். இலக்கு வைக்கப்பட்ட ரஃபா பிரதேசத்திற்கு பொறுப்பான அல்கசாம் படை தளபதி. நேற்றைய தினமும் நேற்றைக்கு முன்தினமும் வடக்கு பிரதேசத்திலே அமைதி நிலவியது. நாங்கள் இருக்கக்கூடிய பிரதேசங்கள் முழுவதும் இரண்டு நாட்களாக அமைதியாக இருந்தன. பல மாதங்களுக்கு பிறகு நேற்றைய தினமும் நேற்றைக்கு முன்தினமும் நாங்கள் நிம்மதியாக இருந்தோம். கடந்த இரண்டு நாட்களாக எங்களுடைய பிரதேசங்களில் எந்த விதமான தீ பரவல்களும் ஏற்பட்டிருக்கவில்லை. எங்களுடைய வீடுகள் தீயிலே கருகி இருக்கவில்லை. மேலும் இரண்டு நாட்களாக நிம்மதியான பெருமூச்சை விட முடிந்தது. இவ்வாறு இரண்டு நாட்களாக நாங்கள் நிம்மதியாக இருந்ததற்கு வடக்கு இஸ்ரேலினுடைய புதிய பிரதமர் ஹசன் நஸ்ருல்லா அவர்களுக்குத்தான் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். எங்களுடைய புதிய பிரதமர் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் இரண்டு தினங்களுக்கு எங்களுக்கு நிம்மதியினை வழங்கியிருந்தார். இதற்காக நாங்கள் அவருக்கு நன்றிகளை செலுத்துகின்றோம் என ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலின் கிரியட் ஷமோனா பிரதேசத்தினுடைய முன்னாள் துணை மேயர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களும் சமூக ஊடக வலைத்தளங்களினூடாக இந்த செய்தியை பகிர்ந்திருந்தார்கள். இரண்டு நாட்களாக எந்த விதமான தாக்குதல்களை மேற்கொள்ளாததற்காக எங்களுடைய புதிய பிரதமர் ஹசன் நஸ்ருல்லா அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் எனவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் நிலத்திருடர்கள் சமூக ஊடக வலைத்தளங்களில் கருத்துக்களை பதிவிட்டிருந்தார்கள். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வடக்கு பிரதேசத்தினை தற்போது ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் தான் ஆட்சி செய்து வருகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வடக்கு பிரதேசத்தினுடைய கட்டுப்பாட்டினை முழுமையாக இழந்துவிட்டது. ஹிஸ்புல்லா ராணுவத்தின் தாக்குதல்களை கூட கட்டுப்படுத்த முடியாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்துள்ளது. இதனால் தான் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்கள் தற்போது ஹசன் நஸ்ருல்லா அவர்களையே பிரதமராக ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு சென்று விட்டார்கள். ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு முழுமையாக அடிபணிந்து விட்டார்கள். ஹசன் நஸ்ருல்லா அவர்களுக்கு முழுமையாக அடிபணிந்து விட்டார்கள். வடக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்கள் மன அழுத்தத்தினாலும் பாதிக்கப்பட்டு வருகின்றார்கள். இந்த மன அழுத்தத்தின் வெளிப்பாட்டால் தான் இவ்வாறான கருத்துக்களையும் வெளியிட்டு வருகின்றார்கள். இப்படியான நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் ஹிஸ்புல்லா ராணுவத்துக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் உச்சக்கட்ட பதற்ற நிலைமையையும் அடைந்துள்ளன. நேற்றைய தினம் பைடனின் விசேட ஆலோசகர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு விஜயம் செய்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பயங்கரவாத இனப்படுகொலை தளபதிகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பயங்கரவாத அரசியல் தலைமைகளையும் நெட்டன்யாகுவையும் சந்தித்து விசேட கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருந்தார். இதன்போது ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தெற்கு லெபனான் பிரதேசத்திலிருந்து முழுமையாக முழுமையாக வெளியேறி லிட்டானி நதிக்கு வடக்கே செல்ல வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் நாங்கள் முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்போம் என்றும் நெட்டன்யாகு அமெரிக்க தரப்பினரிடம் தெளிவாக குறிப்பிட்டிருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அத்தோடு லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போரினை நிறுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் இந்த போரின் விரிவாக்கத்தினை தடுத்து நிறுத்த முடியாது என்றும் அமெரிக்காவின் ஆலோசகர் தெரிவித்திருப்பதாகவும் லெபனானினுடைய ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. மேலும் பைடனின் ஆலோசகர் தற்போது லெபனான் தரப்பினரையும் சந்தித்து அடுத்த கட்ட கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளன. எது எவ்வாறு இருப்பினும் gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தாக்குதல்களை நிறுத்தும் வரை, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை தாக்குதல்களும் முற்றுகைகளும் gaza விலே நிறுத்தப்படும் வரை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அவர்களுடைய தாக்குதல்களை நிறுத்தப் போவதில்லை என தெளிவாக அறிவித்து விட்டார்கள். ஹிஸ்புல்லா ராணுவத்துடனான பேச்சுவார்த்தை gaza வின் யுத்த களத்துடன் சம்பந்தப்பட்டுள்ளது என்பதனையும் லெபனான் தரப்பினரும் தெரிவித்துள்ளார்கள். எனவே பெரும்பாலும் இந்த பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் தோல்வியில் தான் முடிவடையும். இவ்வாறு இந்த பேச்சுவார்த்தைகள் முழுமையாக தோல்வியடைந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு லெபனானுக்கு எதிராக ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை அவசரமாக ஆரம்பிக்கும் என்றும் அமெரிக்க ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான போரின் போது அமெரிக்காவின் உதவி இல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் வெற்றி பெற முடியாது என்றும் பைடனின் நிர்வாக அதிகாரிகள் குறிப்பிட்டிருப்பதாக அமெரிக்க ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அதே நேரம் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்க வேண்டும் என்றே பலஸ்தீனிய ஆய்வாளர்களும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். நெட்டன்யாகு தன்னுடைய அரசியலை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் தன்னுடைய கௌரவத்தினை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் தன்னுடைய பதவியினை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் இவ்வாறானதொரு முட்டாள்தனமான முடிவை எடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்க வேண்டும் என்றே பலஸ்தீனிய ஆய்வாளர்களும் விரும்புவதாக கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். மேலும் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான முழுநீள போரானது அல் அக்ஸா வெள்ளப்போரினுடைய அடுத்த கட்டத்தையும் அடைந்துவிடும் என்றும் பல்வேறுபட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. ஏனென்றால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் பல முனைகளிலே போரிட முடியாது. இதனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ரஃபா பிரதேசத்திலே தாக்குதல்களை நிறுத்திவிட்டுதான் லெபனானுக்கு எதிரான ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்க வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தில் gaza வின் யுத்த களத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினை கவர்ந்து அதிரடியான தாக்குதல்களையும் பலஸ்தீனிய போராளிகள் மேற்கொள்வார்கள். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு gaza விலே யுத்தத்தினை முழுமையாக நிறுத்திவிட்டு லெபனானுக்கு எதிரான முழுநீள போரொன்றினை ஆரம்பித்தாலும் பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினை விட மாட்டார்கள். அக்டோபர் ஏழாம் தேதி gaza வில் யுத்தம் ஆரம்பிக்கப்படும் சந்தர்ப்பத்தில் எவ்வாறு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இன்னும் ஒரு முனையை ஆரம்பித்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு அழுத்தங்களை வழங்கினார்களோ அதே போன்று பலஸ்தீனிய போராளிகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு அழுத்தங்களை வழங்குவதற்கான பல்வேறுபட்ட முனைகளையும் திறப்பார்கள். எனவே இப்படியான நிலைமையில் அல் அக்ஸா வெள்ள போரானது அடுத்த கட்டத்தினையும் அடைந்துவிடும். அதாவது gaza போர் முனையும் லெபனான் போர் முனையும் பின்னி பிணைந்திருக்கக்கூடிய போர் முனைகளாகும். ஒரு பிரதேசத்தில் போரினை நிறுத்திவிட்டு இன்னும் ஒரு பிரதேசத்தில் போரை ஆரம்பிக்க முடியாது. எனவே இப்படியான நிலைமையில் இந்த யுத்தமானது இன்னும் பல மாதங்களுக்கு தொடரக்கூடிய சாத்தியக்கூறுகளை அதிகமாக இருக்கின்றன. அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இன்று பகல் பன்னிரண்டு முப்பது மணியளவில் அவர்களுடைய அடுத்த கட்ட தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலின் ஹதாபியாரின் தளத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தினை இலக்கு வைத்து அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் அதற்குள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்தாக வெடித்து சிதறியுள்ளார்கள். அத்தோடு இன்றிரவு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் நிலத்திருடர்களுடைய குடியிருப்பு பிரதேசங்களை இலக்கு வைத்து அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய தாக்குதலினால் மூழ்கிக் கொண்டிருக்கக்கூடிய கப்பல்கள் தொடர்பான காணொலிகளும் புகைப்படங்களும் வெளியிடப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் யமன் ஹவுதி ராணுவத்தின் கடல் மேற்பரப்பிலே செல்லக்கூடிய ட்ரோன்கள் தொடர்பான காட்சிகளும் காணொலிகளும் வெளியாகியுள்ளன.
அவற்றினையும் நான் டெலிகிராம் சேனலில் பதிவிட்டுள்ளேன். காசாவிலே ஹமாஸினை முழுமையாக அழித்து காசாவினை முழுமையாக கைப்பற்றி இஸ்ரேலிய பணைய கைதிகளை முழுமையாக மீட்டெடுப்பதற்காக நெட்டன்யாகு அக்டோபர் ஏழாம் தேதிக்கு பிறகு அவசர கால அரசாங்கத்தினை அமைத்தார். மேலும் இந்த இலக்குகளை அடைந்து கொள்வதற்காக நெட்டன்யாகு விசேட போர் அமைச்சரவையையும் உருவாக்கினார். இந்த போர் அமைச்சரவையை உருவாக்கி காசாவின் யுத்த களத்திலே நாங்கள் மிகப்பெரிய வெற்றி இலக்குகளை அடைந்து கொள்வோம் என்றும் நெட்டன்யாகு வெளிப்படையாக கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அத்தோடு இந்த போர் அமைச்சரவையின் தீர்மானங்கள் மற்றும் முடிவுகள் மூலமாக இஸ்ரேலிய பணைய கைதிகளை முழுமையாக மீட்டெடுத்துக் கொண்டு வருவதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் மேற்கொள்ளப் போவதாகவும் நெட்டன்யாகு குறிப்பிட்டிருந்தார். இந்த போர் அமைச்சரவையின் முடிவுகளுக்கு அமைவாகத்தான் காசாவின் யுத்த களத்தில் எல்லா விதமான தாக்குதல்களும் மேற்கொள்ளப்படுகின்றன. சுருக்கமாக குறிப்பிடுவதாக இருந்தால் காசாவிலே நடைபெற்று வரக்கூடிய இந்த எட்டு மாத போரையும் முழுமையாக நிர்வகித்து வருவது இந்த போர் அமைச்சரவை தான். ஆனால் தற்போது நெட்டன்யாகுவின் இந்த போர் அமைச்சரவை முழுமையாக கலைக்கப்பட்டுள்ளது. களத்திலே யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில் போர் அமைச்சரவையானது முழுமையாக கலைக்கப்படுவது ஒரு மிகப்பெரிய தோல்வியாகவே எடுத்துக் கொள்ளப்படுகின்றது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பயங்கரவாத அரசினுடைய மிகப்பெரிய தோல்வியாகவுமே இது எடுத்து காட்டப்படுகின்றது. இஸ்ரேல் காசாவிலே ஹமாஸினை முழுமையாக அழித்துவிட்டது. இஸ்ரேலின் அடுத்த கட்ட திட்டங்கள் இவைதான். நெட்டன்யாகுவின் அடுத்த தரமான திட்டங்கள் இவைதான். நெட்டன்யாகுவின் அடுத்த திட்டத்தில் ஹமாஸ் மிகப்பெரிய தோல்வி அடைய போகின்றது என செய்திகளை வெளியிட்ட பல ஊடகங்களை தற்போது காணவில்லை. யுத்த களத்திலே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய வெற்றியையும் சாதனையையும் படைத்து வருகின்றது என்று செய்திகளை வெளியிட்ட ஊடகங்கள் தற்போது காணாமல் போய்விட்டார்கள். அதாவது நெட்டன்யாகுவினுடைய அடுத்த கட்ட திட்டங்கள், நெட்டன்யாகுவினுடைய அதிரடியான திட்டங்கள், இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் அதிரடியான திட்டங்கள் அனைத்தும் தற்போது புஸ்வானமாக மாறிவிட்டது. இன்னும் தெளிவாக குறிப்பிடுவதாக இருந்தால் இவ்வாறான செய்திகளை வெளியிட்டு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் பயங்கரவாதத்திற்கு ஆதரவளிக்கக்கூடியவர்களை இந்த ஊடகங்கள் முழுமையாகவே மாற்றிவிட்டன. உண்மையிலேயே இவர்களுடைய நிலைமைகளை நினைத்தால் வேடிக்கையாகவே இருக்கின்றது. எட்டு மாதமாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் புதிய திட்டம் புதிய திட்டம் என செய்திகளை வெளியிட்டு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவத்தையும் புஸ்வானமாக்கி விட்டார்கள். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்துக்கு ஆதரவளிக்கக்கூடியவர்களையும் புஸ்வானமாக்கி விட்டார்கள். ஏற்கனவே கடந்த வாரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் மிக முக்கியமான அமைச்சர்களில் ஒருவரான கான்சும் ஐசன் கோட்டும் நெட்டன்யாகுவினுடைய போர் அமைச்சரவையிலிருந்து முழுமையாக வெளியேறியிருந்தார்கள். மேலும் அவசர கால அரசாங்கத்திலிருந்தும் வெளியேறியிருந்தார்கள். இதனால் நெட்டன்யாகுவின் அவசர கால அரசாங்கம் சட்ட ரீதியிலான தன்மையையும் இழந்துவிட்டது. தற்போது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் போர் அமைச்சரவையும் முழுமையாக கலைக்கப்பட்டுவிட்டது. இதுதான் ஹமாஸினுடைய அடுத்த கட்ட திட்டம், பலஸ்தீனிய போராளிகளின் தரமான திட்டம். யஹ்யா சின்வர் நெட்டன்யாகுவுக்கு வைத்த மிகப்பெரிய ஆப்பு என்பதனை இதற்கு பிறகாவது இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அத்தோடு கான்சும் ஐசன்கோட்டும் இன்னும் ஏனைய அமைச்சர்களும் போர் அமைச்சரவையில் இருந்தும் அவசர கால அரசாங்கத்திலிருந்தும் விலகியதை தொடர்ந்து நெட்டன்யாகுவினுடைய போர் அமைச்சரவையில் அவருடைய வலதுசாரி பயங்கரவாத அமைச்சர்களான பென் குவிரும் ஸ்மொட்ரிச்சும் இணைந்து கொள்வதற்கு தயாராக இருந்தார்கள். இருப்பினும் இந்த இரண்டு பயங்கரவாத அமைச்சர்களும் சிறிய மூளையை கொண்டவர்கள் என்பதனை நெட்டன்யாகு நன்றாக புரிந்து கொண்டுள்ளார். இதனால் தான் சிறிய மூளையை கொண்ட இரண்டு பயங்கரவாத அமைச்சர்களையும் நெட்டன்யாகு போர் அமைச்சரவையில் இணைத்துக் கொள்ளவில்லை. அத்தோடு இப்படியான நிலைமையில் போர் அமைச்சரவைக்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு அரசியல் தலைமைகளுக்கும் இராணுவ தலைமைகளுக்கும் இடையில் முரண்பாடுகள் அதிகரித்துள்ளன.
நெட்டன்யாகுவின் ஆலோசனைகளை கேட்காமல், பாதுகாப்பு அமைச்சரின் ஆலோசனைகளை கேட்காமல் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவ தலைமை அதிகாரிகள் தங்களுக்கு தேவையான முடிவுகளையும் எடுப்பதற்கு ஆரம்பித்து விட்டார்கள். அதாவது ரஃபா இராணுவ நடவடிக்கைகளுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் தளபதியும் போர் அமைச்சரவையில் இருக்கின்றார். இவர் நெட்டன்யாகுவிடம் அனுமதியை பெறாமலும் பாதுகாப்பு அமைச்சருடைய அனுமதியை பெறாமலும் ரஃபா பிரதேசத்திலே தந்திரோபாய யுத்த நிறுத்தத்தினை அறிவித்துள்ளார். கரீம் ஷலோம் பிரதேசத்தினூடாக நிவாரணப் பொருட்களை கொண்டு செல்லக்கூடிய பாதைகளில் எட்டு மணியிலிருந்து மாலை இரவு ஏழு மணி வரை யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்படும் என்றும் ரஃபாவிற்கு பொறுப்பான தளபதி கட்டளைகளை வெளியிட்டுள்ளார். இதனால் கோபமடைந்த நெட்டன்யாகுவுக்கும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவ தளபதிகளுக்கும் இடையில் முரண்பாடுகள் உச்சக்கட்டத்தினை அடைந்துள்ளன. மேலும் அரசியல் தலைமைகளுக்கிடையிலும் மோதல்களும் முரண்பாடுகளும் அதிகரித்துள்ளன. இந்த முரண்பாடுகளை தாங்கிக் கொள்ள முடியாமல் எவ்வாறு சரி செய்வதென்று தெரியாமல் நெட்டன்யாகு பித்து பிடித்து அலைந்துள்ளார். மேலும் நெட்டன்யாகு எதுவுமே செய்ய முடியாத புஸ்வானமாக காட்சி அளித்துள்ளார். இதற்கு பிறகு இந்த போர் அமைச்சரவையினை வைத்து எதுவுமே செய்ய முடியாது என்று உணர்ந்த நெட்டன்யாகு உடனடியாக போர் அமைச்சரவையினை முழுமையாக கலைத்துள்ளார். இதில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான சுவாரஸ்யமான விடயம் என்னவென்றால், மன அழுத்தத்தினால் பித்து பிடித்து அலைந்து கொண்டிருக்கக்கூடிய நெட்டன்யாகு, புஸ்வானமாக மாற்றப்பட்டிருக்கக்கூடிய நெட்டன்யாகு இதற்கு பிறகு எந்த ஒரு புதிய போர் அமைச்சரவையையும் உருவாக்கப் போவதில்லை என்றும் அறிவித்துள்ளார். மேலும் போர் அமைச்சரவைக்கு பதிலாக ஆலோசனை சபையொன்றினை உருவாக்கியுள்ளார். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இராணுவ தலைமைகளையும் தளபதிகளையும் உள்ளடக்காத ஒரு புதிய ஆலோசனை சபையொன்றினை உருவாக்கியுள்ளார். எனவே இவ்வாறு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இராணுவ தலைமை அதிகாரிகளையும் தளபதிகளையும் புறக்கணித்துவிட்டு நெட்டன்யாகு புதிய ஆலோசனை சபையொன்றினை உருவாக்கி இருப்பதனால் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவ தலைமைகளுக்கும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு அரசியல் தலைமைகளுக்கும் இடையிலே முரண்பாடு தற்போது உச்சக்கட்டத்தினை அடைந்துள்ளது. எனவே இனி வரக்கூடிய நாட்களில் இவர்களுடைய உச்சக்கட்ட முரண்பாடுகளை எங்களுக்கு சிறப்பாக வேடிக்கை பார்க்கலாம். அடுத்து இது ஒரு புறம் இருக்க பதவி விலகிய கான்சும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் எதிர்க்கட்சி தலைவரும் ஒன்றிணைந்து நெட்டன்யாகுவின் அரசை கவிழ்ப்பதற்காக அடுத்த கட்ட வேலை திட்டங்களையும் ஆரம்பித்துள்ளார்கள். நெட்டன்யாகுவின் போர் அமைச்சரவையை கலைத்தால் மாத்திரம் போதாது, நெட்டன்யாகுவினுடைய அரசையும் முழுமையாக கலைக்க வேண்டும் என கான்சும் எதிர்க்கட்சி தலைவர் யாயர் லாபிடும் தொடர்ச்சியான வேலை திட்டங்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். அதே போன்று இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு நிலத்திருடர்கள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பாராளுமன்றத்தினை முற்றுகையிட்டும் நெட்டன்யாகுவின் வீட்டை முற்றுகையிட்டும் தொடர்ச்சியான ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே இனி வரக்கூடிய நாட்களில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்குள்ளே பதற்ற நிலைமை உச்சக்கட்டத்தினை அடையப் போகின்றது. ஒரு உடைந்த அரசிலே வரவிருக்கக்கூடிய நெருக்கடிகளை தாங்கிக் கொள்ள முடியாமல் ஒவ்வொரு தரப்பினரும் மோதிக்கொள்ளப் போகின்றார்கள். அத்தோடு இந்த சந்தர்ப்பத்திலே லெபனானில் இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய பிரதிநிதி அகமது அப்துல் ஹாதி அவர்கள் அல் மாயாதி ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பலஸ்தீனிய எதிர்ப்பு காரணமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய சிக்கலுக்குள் தள்ளப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய ஆழ்ந்த நெருக்கடிக்குள் தள்ளப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிக முக்கியமான போர் அமைச்சரவை கலைக்கப்பட்டிருப்பதன் அர்த்தம் அல் அக்ஸா வெள்ளப்போர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை சிதைத்து விட்டது என்பதே. இறைவனின் உதவியுடன் பலஸ்தீனிய எதிர்ப்பு தலைமைகள் புத்திசாலித்தனமான அரசியல் நகர்வுகளை மேற்கொண்டிருந்தார்கள். மேலும் யுத்த களத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக தகுந்த பதிலடி தாக்குதல்களையும் வழங்கியிருந்தார்கள். இதன் விளைவாகத்தான் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு போர் அமைச்சரவை முழுமையாக கலைக்கப்பட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய சிக்கலுக்குள் தள்ளப்பட்டுள்ளது. மேலும் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய மூலோபாய முற்றுக்கட்டைக்குள் இருக்கின்றது. அவர்களால் இந்த சிக்கலில் இருந்து முற்றுக்கட்டைகளில் இருந்து ஒரு பொழுதும் வெளியேற முடியாது. அதே போன்று அமெரிக்காவினுடைய போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு சார்பாகவே அமைந்துள்ளன. மேலும் பலஸ்தீனிய எதிர்ப்பு எந்த ஒரு அழுத்தத்தின் விளைவாகவும் தங்களுடைய நிபந்தனைகளை விட்டுக் கொடுக்க மாட்டாது என்றும் அவரால் மாயாதி ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். எனவே gaza வில் இருக்கக்கூடிய ஹமாஸினை முழுமையாக அழித்து gaza வை கைப்பற்றுவதற்காக நெட்டன்யாகு அமைத்த போர் அமைச்சரவையினை தற்போது பலஸ்தீனிய போராளிகளை முழுமையாக சிதைத்து விட்டார்கள். இது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய மிகப்பெரிய தோல்விகளில் ஒன்றாகும்.
ரஃபாவில் இருக்கக்கூடிய அல்கசாம் படைகளுக்கு பொறுப்பான தளபதி முகமது சபானா அவர்களை படுகொலை செய்வதற்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பல தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இருப்பினும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் இந்த தாக்குதல்களினாலும் ரஃபா பிரதேசத்திற்கான அல்கசாம் படையினுடைய தளபதி முகமது சபானாவை அழிக்க முடியவில்லை என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவமே உத்தியோகபூர்வமாக செய்திகளை வெளியிட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் தளபதி முகமது சபானாவின் புகைப்படம் இதுதான் என எகிப்தில் இருக்கக்கூடிய ஒரு விளையாட்டு வீரரின் புகைப்படத்தினை வெளியிட்டுள்ளது. அதாவது தளபதி முகமது சபானா எவ்வாறு இருப்பார் என்பது கூட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு தெரியவில்லை. மேலும் அவர்கள் யாரை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்கின்றார்கள் என்பது கூட அவர்களுக்கே புரியவில்லை. இப்படியான நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு gaza முழுவதும் துண்டு பிரசுரங்களை வீசியுள்ளது. அதாவது ஹமாஸினுடைய இராணுவ தலைவர் யஹ்யா சின்வர் அவர்களையும் தளபதி முகமது தைஃப் அவர்களையும் மொத்த படைகளையும் நிர்வகிக்கக்கூடிய தளபதி இஸ்ஸத் அல் ஹத்தாத் அவர்களையும் கண்டுபிடித்து தருபவர்களுக்கு அல்லது இவர்கள் தொடர்பான தகவல்களை தருபவர்களுக்கு இரண்டு லட்சம் அமெரிக்க டாலர்கள் அளவில் பரிசு வழங்கப்படுவதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை இராணுவம் குறித்த துண்டு பிரசுரங்களிலே குறிப்பிட்டுள்ளது. கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை இராணுவம் கான் யூனிஸ் பிரதேசத்திற்குள்ளே ஊடுருவி யஹ்யா சின்வருடைய வீட்டை கண்டுபிடித்து விட்டதாகவும் இன்னும் இரண்டு தினங்களில் யஹ்யா சின்வருடைய சுரங்கவழி பாதைகளை கண்டுபிடிப்பதாகவும் அவரை கைது செய்ய போவதாகவும் செய்திகளை வெளியிட்டிருந்தது. பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் யஹ்யா சின்வர் பயன்படுத்திய சட்டிப்பானைகளையும் பேனைகளையும் வாசனை திரவியங்களையுமே கண்டுபிடித்தது. கான் யூனிஸ் பிரதேசத்திலே பல மில்லியன் டாலர் செலவழித்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் இறுதியில் யஹ்யா சின்வரின் பேனைகளையும் ஆடைகளையும் சட்டிப்பானைகளையுமே கண்டுபிடித்திருந்தது. இதைத் தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு யஹ்யா சின்வரை தேடுவதையே மறந்துவிட்டார்கள். தற்போது மீண்டும் நான்கு மாதங்களுக்கு பிறகு யஹ்யா சின்வரை தேட ஆரம்பித்துள்ளார்கள். gaza முழுவதும் துண்டு பிரசுரங்களை வீசி யஹ்யா சின்வர் தொடர்பான தகவல்களை தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளார்கள். எனவே இந்த தடவை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் யஹ்யா சின்வருக்கு சொந்தமான எதை கண்டுபிடிக்கப் போகின்றார்களோ தெரியவில்லை. உண்மையிலேயே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்துடைய நிலைமையை நினைத்தால் வேடிக்கையாகவே இருக்கின்றது. உலகிலேயே மிகப்பெரிய உளவு பிரிவு எங்களுடைய உளவு பிரிவு தான் என மார்த்தட்டிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் தற்போது பலஸ்தீனிய மக்களுக்கே துண்டு பிரசுரங்களை வீசி எப்படியாவது இவர்களை கண்டுபிடித்து தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளார்கள். இவ்வாறு துண்டு பிரசுரங்களை வீசி கோரிக்கைகளை விடுத்து உதவிகளை கேட்பதற்கு ஒரு உளவு பிரிவு ஒன்றே தேவையில்லை. எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் யஹ்யா சின்வரை தேடுவதிலும் மிகப்பெரிய தோல்வி அடைந்து விட்டது என்பதனை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பாதுகாப்பு அமைச்சுக்கு கீழால் இயங்கக்கூடிய மறுவாழ்வு மையம் தொடர்பான சில முக்கியமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மறுவாழ்வு மையத்திலே ஊனமுற்ற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய எண்ணிக்கை எழுபதாயிரத்தையும் தாண்டி விட்டதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் உத்தியோகபூர்வமாக செய்திகளை வெளியிட்டுள்ளன. அக்டோபர் ஏழாம் தேதிக்கு முன்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மறுவாழ்வு மையத்தில் இருபதாயிரத்திற்கும் குறைவான ஊனமுற்ற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் தான் அனைத்து விதமான சிகிச்சைகளையும் பெற்று வந்துள்ளார்கள். ஆனால் தற்போது இந்த எட்டு மாதங்களுக்குள் இந்த எண்ணிக்கையானது எழுபதாயிரத்தையும் தாண்டியுள்ளது. எனவே கடந்த எட்டு மாதத்திற்குள் மாத்திரம் ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் ஊனமுற்றுள்ளார்கள் என்பதனை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அடுத்து நேற்றிரவு இன்னும் ஒரு மிக முக்கியமான சம்பவம் ஒன்றும் நடைபெற்றுள்ளது. ரஃபாவின் தெற்கு பிரதேசத்திலிருந்து படுகாயமடைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்ட ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் நேற்றிரவு துப்பாக்கியால் சுட்டுக்கொண்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார்.
அடுத்து ரஃபா பிரதேசத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத சிப்பாய்கள் ஒவ்வொரு நாளும் கொத்து கொத்தாக செத்து மடிந்து வருகின்றார்கள். அந்த அளவுக்கு பலஸ்தீனிய போராளிகள் ரஃபா தெற்கு பிரதேசத்திலே தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல் குதுஸ் படையினர் சவுதி சுற்றுப்புற வட்டாரத்தில் தண்டர் வெடிகுண்டினை பயன்படுத்தி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை வெடிக்கச் செய்துள்ளார்கள். இந்த தாக்குதலில் குறித்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் முழுமையாக வெடித்து சிதறியுள்ளது. அதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் அல் குதுஸ் படையினர் பல மணி நேர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அல் குதுஸ் படையினர் தாலல் சுல்தான் தெற்கு பிரதேசத்திலே ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். அதே போன்று குறித்த பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் போர்த்தாங்கி வாகனங்களையும் இலக்கு வைத்து மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதல்களை தொடர்ந்து அல் குதுஸ் படையினர் அல் அவுதா பள்ளிவாயலுக்கு அருகாமையில் கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை சுற்றி வளைத்து கொத்தாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த போர் வாகனங்களுடன் வருகை தந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் சுற்றி வளைத்து ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலிலும் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அடுத்து அல்கசாம் படையினர் தாலல் சுல்தான் பிரதேசத்திலே யாசின் ஏவுகணையினை பயன்படுத்தி இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே கட்டிடம் ஒன்றில் பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து டிபிஜி ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த கட்டிடத்திற்குள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் மொத்தமாக வெடித்து சிதறியுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து இவர்களை அள்ளிச் செல்வதற்காக ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் வருகை தந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்திலே ஷவாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தி அந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அடுத்து அல்கசாம் படையினர் அல் அவுதா பள்ளிவாயலுக்கு அருகாமையில் யாசின் ஏவுகணையினை பயன்படுத்தி இரண்டு புல்டோசர் வண்டிகளை அளித்துள்ளார்கள். அதே போன்று அல் அக்ஸா படையினர் அல் அவுதா பள்ளிவாயலுக்கு அருகாமையில் கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய முஜாஹிதீன் படையுடன் ஒன்றிணைந்து ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த பகுதியினூடாக வருகை தந்த ட்ரூப்ஸ் கரியர் வாகனம் ஒன்றினை பி செவன் கவசதிர் ஏவுகணை மூலமாக அளித்துள்ளார்கள். அடுத்து ஒமர் அல் காசிம் படையினரும் அபு அலி முஸ்தபா படையினரும் ஒன்றிணைந்து அல் ஷபூரா பிரதேசத்திலே ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலின் போது ஒரு மெர்காவா போர் தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே பல மணி நேர இயந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். எனவே இன்று அதிகாலையில் இருந்து இன்று மாலை வரை கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக பத்து மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் ஒரு ட்ரூப்ஸ் கரியர் வண்டியும் மூன்று புல்டோசர் வண்டிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. அதே போன்று இருபத்தி ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டுள்ளார்கள். பத்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்து வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.